பத்து கட்டளைகள். நாமே உன் கடவுளாகிய ஆண்டவர். எம்மை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தலாகாது. உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. ஓய்வு நாளை தூயதாக கடைபிடிப்பதில் கருத்தாய் இரு. உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட. கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்கு எதிராக பொய்ச் சான்று சொல்லாதே, பிறர் மனைவி மீது ஆசை கொள்ளாதே, பிறருக்கு உரியது எதையும் கவர்ந்திட விரும்பாதே. இந்த பத்து கட்டளைகளும் இரண்டு கட்டளைகளில் அடங்கும். முதலாவது, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது. இரண்டாவது, தன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வது.